அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நவராத்திரி பரிகாரங்கள் வரிசையில் இன்றைய தினம் ஐந்தாவது பரிகாரத்தை பார்க்க போகிறோம். அதாவது திரிபுஷ்கர யோகம் வீடியோ காலையில் அப்லோடு பண்ணியிருந்தேன். அது பார்க்காதவர்கள் வந்து பார்த்து பயன்பெறுங்கள். தங்கம் வாங்குவதற்கு உகந்த நாட்களை வந்து அதில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து திரிபுஷ்கர யோகத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நவராத்திரி பரிகாரங்கள் வரிசையில் கோமதி சக்கர பரிகாரம், கருமஞ்சள் பரிகாரம், இந்த இரண்டு பரிகாரங்களையும் கடந்த 3 ஆண்டுகளாக நாம் தொடர்ந்து பதிவிட்டு வரோம். இந்த வருடம் புதுசாக வந்து சோழி பரிகாரம், முத்து சங்கு பரிகாரம். இந்த முத்து சங்கு பரிகாரம் கூட ஆல்ரெடி நாம் வந்து பதிவிட்டது தான், முத்து சங்கு மற்றும் கருமஞ்சள் பரிகாரம். இப்போ வந்து நாம் பார்க்கறது ஐந்தாவது பரிகாரம். ஃபஸ்ட்டு கோமதி சக்கரம், கருமஞ்சள் பரிகாரம், சோழி பரிகாரம், முத்து சங்கு பரிகாரம், இப்படி 4 பரிகாரங்களை நாம் சொல்லிட்டோம். இப்போ பார்க்க போகிறது வந்து தாமரை பூ பரிகாரம். இதை வந்து நீங்கள் என்றைய தினம் செய்யலாம் அப்படின்னா நவராத்திரியில் வந்து நீங்கள் என்றைய தினமாவது செய்வது சிறந்தது. வெள்ளிக்கிழமையான இன்றைய தினம் செய்யலாம். இன்றைய தினம் வந்து உங்களுக்கு நான் இப்போ தான் இந்த வீடியோவை கொடுக்குறேன், அதனால் நீங்கள் நாளைய தினமும் செய்யலாம். நவராத்திரியில் வந்து இந்த வீடியோவை நீங்கள் என்றைய தினம் பார்க்குறீங்களோ அந்த தினத்தில் வந்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் வந்து ஒரு பட்டு சிகப்பு துணியை வந்து எடுத்துக்கணும். இந்த பரிகாரம் செய்யும்போது வீட்டில் இருப்பவர்கள் யாரும் பார்க்கக்கூடாது, யாருக்கும் சொல்லக்கூடாது. நீங்களே வந்து யாருக்கும் தெரியாமல் இந்த பரிகாரத்தை செய்து பீரோக்குள்ளே வச்சுடுங்க. இந்த பரிகாரம் எதற்கு பயன்படும் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு நகைகளை வந்து பேங்க்கில் அடமானத்தில் வச்சுருக்கிறீங்க, அது வந்து உங்களால் மீட்ட முடியல. ஆனால் அது மீட்டுவதற்கு உண்டான பணம் உங்களுக்கு வேணும். அதனால் நீங்கள் அதை நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யலாம். அல்லது உங்களுடைய குழந்தைகள் மேற்படிப்பை படிக்க வைக்கணும், அதற்கு வந்து பணம் வேணும், அதற்கு இந்த பரிகாரம் செய்யலாம். ஒரு நிலம் வாங்கலான்னு இருக்கிறீங்க, அதற்கு பணம் வேணும், அதுக்கு செய்யலாம். வீடு கட்டணும், அதற்கு பணம் வேணும், அதற்கு செய்யலாம். கடன் வந்து ஏதோ ஒரு கடன் இருக்குது, அதை வந்து அடைக்கணும், அதற்கு பணம் வேணும், அதற்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படியாக இந்த பரிகாரம் ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு நடக்கணும், அது தர்மமானதாக இருக்கும் பட்சத்தில் அது நடக்கணும், அதற்கு பணம் வேணும், அதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு வந்து தேவையானது 11 ரோஜா பூக்கள் வந்து உங்களுக்கு தேவை. நாட்டு ரோஜாவாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லைன்னா வந்து 11 ரோஜாக்கள் நீங்கள் எடுத்துக்கங்க. சிகப்பு கலரில் இருக்கணும். ஒரே ஒரு தாமரை மலர் எடுத்துக்கங்க. இந்த ரோஜாவில் தாமரை மலர்களில் தண்ணீர் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இதை வந்து நம்ம பீரோக்குள்ளே வைக்க போகிறோம். அது நிறைய நாட்கள் பீரோலேயே இருக்க போது அடுத்த வருடம் நவராத்திரி வரைக்கும். அப்போ வந்து அது காய்ந்து போனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, அது அப்படியே இருக்கலாம். ஆனால் அது வந்து அழுகி போனால் பிரச்சனை. அதனால் தண்ணீர் இல்லாமல் பார்த்துக்கங்க. 11 சிகப்பு ரோஜாக்கள், நாட்டு ரோஜா ரொம்ப சிறந்தது. ஒரே ஒரு தாமரை, தாமரையில் அதுலேயே வந்து பிங்க் கலர் தாமரை இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கங்க. சிகப்பு பட்டு துணி தான் இதற்கு இருக்கணும். ஒரிஜினல் பட்டு கிடையாது, ஷைனிங்காக இருக்கக்கூடிய பட்டு. 5 கோமதி சக்கரங்கள், 5 சோழி. இது எல்லாத்தையும் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், இதை வந்து நீங்கள் அந்த துணியில் வந்து வச்சிடணும். வச்சுட்டு சுவாமி கிட்ட வச்சுட்டு கொஞ்சம் குங்குமம், மஞ்சள் எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு தூப தீப ஹாரதி வந்து காட்டணும். நிறைய தூபம் வந்து இந்த மூட்டைக்கு வந்து நீங்கள் போடணும். அதாவது சுவாமி கிட்ட இருக்கும்போதே நல்ல புகையை வந்து போடணும். போட்டுட்டு நல்லா வேண்டி மூட்டையை கட்டி பீரோவில் வச்சுடணும். நீங்கள் என்றைய தினம் இந்த வீடியோவை பார்க்கிறீர்களோ அன்றைய தினம் செய்யலாம். ஆனால் நவராத்திரி 9 மற்றும் 10வது நாட்களுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சுடணும். இது பீரோவில் அப்படியே இருக்கட்டும், அந்த பூ காஞ்சி போட்டோம், அதனால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அது அழுகி போகக்கூடாது, அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த வருடம் வந்து இந்த மூட்டையை எடுத்துட்டு அந்த பூக்களை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் அந்த கோமதி சக்கரம் அந்த சோழி அப்படியே வச்சுட்டு மறுபடியும் பரிகாரம் செய்யலாம். மற்றபடி இந்த கருமஞ்சள் பரிகாரம், இந்த முத்து சங்கு பரிகாரம், அதிலெல்லாம் குங்குமம் போட்டிருக்கிறோம். அந்த குங்குமத்தை என்ன செய்வது நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க, அல்லது ஓடுகின்ற தண்ணீரில் வந்து போட்டுடுங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாமே தீபாவளிக்கு சொல்லுகின்ற பரிகாரங்கள், நவராத்திரி அப்போ சொல்லுகின்ற பரிகாரங்கள், அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருத்தியை அப்போ சொல்லுகின்ற பரிகாரங்கள் எல்லாமே வருடத்திற்கு ஒரு நாள் மட்டுமே. நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா 10 நாட்கள், மற்றபடி மீதிலாம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம திரும்ப திரும்ப செய்து அதற்கு சக்தியை ஊட்டுகின்ற பரிகாரங்கள். கண்டிப்பாக எல்லாருமே செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.